முன்னணி கார்கள் தயாரிக்கும் நிறுவனமான ஹுண்டாயோடைய வெண்டார் நிறுவனமான இல்ஜின் ஆட்டோமேட்டிவ் நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கான முழு தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா வாகனங்களுக்கு தேவையான கீ காம்போனன்ட்ஸ்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ முடித்தவங்க, அது மட்டும் இல்லாமல் டிகிரியில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் முடித்தவங்க அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கு ஆல் கிளியர் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் தேவைப்படுது அப்படின்றத தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. பாஸ் அவுட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2020லேருந்து 2024 வரைக்கும் படித்து முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஸ்டைஃபண்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 18,500 ரூபா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ், ஷிஃப்ட் அலவன்ஸும் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடியும் அவைலபிள். என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நேர்ஸ் ட்ரைனிக்கு தான் இப்போதைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தோட பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் 2 முறை நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பாடி, கிண்டி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவாஞ்சத்திரம், ஆற்காடு, ஐயங்கார்குளம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலிருந்தே இருக்குது. இந்த நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்க்கும்போது ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, மெயின்டெனன்ஸ், வேர்ஹவுஸ் மற்றும் ஃபினான்ஸில் வேலை செய்வதற்கான ஆட்களும் இவங்களுக்கு தேவைப்படுது. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் டைமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா காலை 8 மணிக்கு தொடங்கி மாலை 4:30 மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா மாலை 4:30க்கு தொடங்கி இரவு 1 மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. நைட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா நைட்டு 1 மணிலேருந்து காலை 8 மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். உங்களுக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூரில் இருங்காட்டுக்கோட்டையில் தான் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் நேரடியாக எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான சந்தேகங்கள் அனைத்தையுமே நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.